இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஓரிடத்தில் ஒரு பெரிய கட்டிடப் பணி நடந்து கொண்டிருந்தது. சிலர் மரத்தை அறுத்து கொண்டிருந்தார்கள், சிலர் செங்கற்களை தூக்கி கொண்டு போனார்கள். சிமெண்ட் கலவை இயந்திரம் ஓடிக்கொண்டே இருந்தது. மக்கள் வேலை செய்து கொண்டே இருந்தார்கள். இப்படி பல வேலைகள் அங்கு நடந்து கொண்டிருந்தன. சிலர் அந்த இடத்திற்கு சென்று, நீங்கள் எல்லாரும் என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள், இங்கு என்ன கட்டிடம் வரப்போகிறது என்று கேட்டார்களாம். அதற்கு ஒருவர், நான் செங்கற்களை தூக்கி கொண்டு போகிறேன், உமக்கு தெரியவில்லையா என்றார். சிலர் மரப்பலகைகளை செதுக்கிக் கொண்டிருக்கிறேன் என்றனர். வேறு சிலர், நான் இந்த சிமெண்ட் கலவை இயந்திரத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிறேன் என்றனர். அங்கே அளவெடுத்துக் கொண்டிருந்த ஒரு மனிதர் சொன்னார், நாங்கள் இங்கே ஒரு பெரிய தேவாலயத்தையே கட்டி கொண்டிருக்கிறோம். இதை கட்டி முடிப்பதற்கு நீண்ட நாட்கள் ஆகும். ஆனாலும் இந்த இடத்திலே ஒரு பெரிய தேவாலயம் வரப்போகிறது என்று சொன்னார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நாமும் கூட எப்பொழுது பார்த்தாலும் பிள்ளைகளை கவனித்தல், பாத்திரங்களை கழுவுதல், சமைத்தல், துணிகளை துவைத்தல், அலுவலக வேலை என்று இப்படி தினமும் பல வேலைகளை செய்து கொண்டிருக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், நான் தூங்கும் வரைக்கும் வேலை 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 என்று வேலை செய்து கொண்டே இருக்கிறேனே என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் நமக்குள்ளாக ஒரு பெரிய வேலையை செய்து கொண்டிருக்கிறபடியினாலே அவர் நம்மை தேற்றுகிறார். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா? கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே என்று வாசிக்கிறோம். நமக்குள்ளாக அற்புதமான ஒரு பணியை தேவன் செய்து கொண்டிருக்கிறபடியினால் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே தங்கி இருக்கிறபடியினால் உளி வேலை, சுத்தியல் வேலை என்று எவ்வளவோ வேலைகள் வெளியே நடந்து கொண்டிருந்தாலும் நமக்குள்ளாக ஒரு தேவாலயம் கட்டப்பட்டு கொண்டே வருகிறது. அது தேவனுடைய மகிமைக்காக கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறவாதிருப்போம். ஞாயிறு தோறும் ஆராதனைக்காக நாம் செல்லுகிற ஆலயத்திற்கென்று ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் உண்டு. அதற்குள் அமைதியாயிருப்போம், சுத்தமாக வைத்திருப்போம். பிள்ளைகளை அங்கும் இங்கும் ஓடியாட விளையாட விடமாட்டோம். அது தேவனுடைய ஆலயம் என்பதால் அதை அவ்வளவு அக்கறையோடு பாதுகாக்கிறோம். அது போலவே நமது சரீரம் அது தேவனுடைய ஆலயம் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் நமது சரீரங்களை தேவனுக்கு பிரியமானதாகவும் பரிசுத்தமானதாகவும் காத்துக்கொள்ள வேண்டியது அவசியம்.
ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்று தேவனுடைய வார்த்தை நம்மை எச்சரிக்கிறது. நமது சரீரத்தை பாதிக்கிற எந்த காரியமாயிருந்தாலும் அதை குறித்து நாம் ஜாக்கிரதையாயிருக்க கடமைப்பட்டுள்ளோம். அது நம்மிடம் இருக்கும் தீய பழக்கமாயிருக்கலாம், மறைமுகமான பாவமாயிருக்கலாம், பிறரை வேதனைப்படுத்தும் வார்த்தை பிரயோகங்களாயிருக்கலாம், தேவன் வெறுக்கின்ற குணங்களாக கூட இருக்கலாம். எதுவாயிருப்பினும் அது தேவனுடைய ஆலயமாகிய நமது சரீரத்திற்கு பங்கம் விளைவிக்கிறதா இருந்தால் தேவன் அதனை அருவருக்கிறார். நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்கிறார் பவுல். ஆம் பிரியமானவர்களே, நாம் அவர் தேவன் தங்கும் ஆலயமாக இருக்கிறபடியால் நமக்குள்ளே அவருடைய வீட்டின் நன்மைகள் நிறைந்திருக்கும்படிக்கு மாம்சத்தின் கிரியைகள் யாவையும் நம்மை விட்டு அகற்றி விடுவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய சரீரம் அது தேவன் நீர் தங்கும் ஆலயமாய் இருக்கிறபடினால் கர்த்தாவே, நாங்கள் அந்த ஆலயத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக. ஆண்டவரே, அசுசிப்படுத்துகிற எல்லா விதமான கறைகளையும் எங்களை விட்டு அகற்றி ஆண்டவரே அப்பா நீர் தங்குவதற்கு ஏற்ற ஒரு சரீரமாக கர்த்தாவே உமக்கு பிரியமாய் நாங்கள் நடந்து கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.